வணக்கம். இன்னைக்கு நான் உங்களை ஒரு சின்ன கதையை ஷேர் பண்ண வந்திருக்கேன். எயிட்டீன்த் செஞ்சுரியில இங்கிலாந்து நாட்டுல வாழ்ந்த ஒரு ஆத்தர் பேரு லார்ட் செஸ்டர்ஃபீல்ட். அவரு தன்னுடைய மகனுக்காக நிறைய கடிதங்களை எழுதுவாரு. அவன் விடுதியில தங்கி படிச்சிட்டு இருக்கனால மற்ற பசங்களோட அவன் எப்படி பழகணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி தன்மையா மற்றவர்களோடு பழகணும் அப்படின்ற காரியங்களை குறித்து நிறைய விஷயங்களை அட்வைஸ் மாதிரி அவனுக்கு நிறைய லெட்டர்ஸ் எழுதுவாரு. அந்த மகனும் அந்த கடிதங்களை ரொம்ப ஆசையா படிச்சு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்குவான். அப்படி ஒரு நாள் அவனுக்கு ஒரு கடிதம் வந்தது. அதே போல அவன் அந்த கடிதத்தை வாசிக்க ஆரம்பிச்சான். அப்ப அதுல ஒரு முக்கியமான ஒரு வாக்கியத்தை அவர் அண்டர்லைன் பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, injury much sooner forgotten than an insult. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இந்த வாக்கியம். எப்படி ஒரு அற்புதமான ஒரு வாக்கியத்தை தன்னுடைய தகப்பனார் தனக்கு எழுதியிருக்காரு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டான். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு குறள் இருக்கு இல்லையா, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நம்ம ஒருத்தவங்களை காயப்படுத்தும் போது அதனால ஏற்படுற வலியும் வேதனையும் கொஞ்ச நேரத்துல மறைஞ்சு போயிடும், ஆறி போயிடும். ஆனா அதனால ஏற்படுற வடு அப்படியே மாறாம இருக்கும். நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல மத்தவங்களை காயப்படுத்தி தாக்கி வார்த்தைகளால பேசுவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் போயிட்டு அவர்கள் அவங்க கிட்ட சாரி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். ஆனா அந்த காயத்தால ஏற்படுத்தப்பட்ட வலியும் வேதனையும் ஒரு வடுவாகவே அவங்க மனசுல அமைஞ்சு போயிடும். அதனால நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்களை தகர்த்து விட்டு சந்தோஷமான வார்த்தைகளையே மற்றவர்கள்ட்ட பேசணும்னா நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். Thank you.